இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களுடைய இரட்சிப்பின் கெம்பீர சத்தம். சங்கீதம் 118:15. நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். நீதிமான்களுடைய வீடுகளில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டாவதற்கு பல காரணங்கள் உண்டு. முதலாவதாக, அவர் நம்முடைய பலனும் நம்முடைய இரட்சிப்புமாக இருக்கின்றார். இரண்டாவதாக, கர்த்தருடைய கிருபை நமக்காக என்றென்றும் உள்ளது என்ற நம்பிக்கையோடு வாழ செய்கின்றார். தாவீது தன்னுடைய சொந்த குடும்பத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் கூடாரம் என்று சொல்லுவது போன்று நாமும் நம்முடைய குடும்பம் நம்முடைய வாழ்நாளெல்லாம் கர்த்தரை துதிக்கின்ற துதியினால் நிறைந்திருக்கும் கூடாரமாக நம்முடைய வீடுகள் அமைந்திருக்கட்டும். அவர் நம்மை ரட்சித்தார். அந்த மகா பெரிய சந்தோஷத்தை கம்பீரத்தோடு குடும்பமாய் துதித்து பாடுவோம். துன்மார்க்கருக்கு தங்கள் துரோகமே கண்ணியாயிருக்கிறது, ஆனால் நீதிமானோ கர்த்தரை பாடி மகிழ்கின்றான். நம் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். அவர் மூலமாக நாம் இரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். அவருடைய வலதுகரம் இன்றும் நமக்காக பராக்கிரமம் செய்கிறபடியால் குடும்பமாக நம்முடைய கூடாரத்தில் அவரை துதித்து மகிழ்வோம். எல்லா விதியையும் எல்லா சதிகளையும் நம்முடைய துதி மாற்றும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய வீட்டில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.